இறைவனுக்கு வணக்கம். விசாக நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி இதில் கூறப்போகிறோம். இவர்களுக்கு வீடு கட்டி யோகம் உண்டு, இடம் வாங்கும் யோகம் உண்டு, வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. திருமணம் நடக்காதவர்களை திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் நீங்கி பிரச்சனைகள் இல்லாமல் சொத்து சேர்க்கை இவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இதில் 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள காலகட்டம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டங்களில் பலவிதமான குழப்பங்களே வந்தாலும் இவர்களுக்கு தெய்வ அனுக்கிரகம் முழுமையாக உள்ளதால் இவர்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று இம்சைகள் இல்லாமல் நல்ல பலன்களை அடைவார்கள். தொழில்துறையில் உள்ளவர்கள் சிமெண்ட்டு, ஜவுளி, எலக்ட்ரானிக்ஸு, தங்கம், ஆபரணம் சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள், இரும்பு, இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு கொழுத்த லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் அதிகமான பலன்களை பெறுவார்கள் என்பது திண்ணமான காலகட்டமாகும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியின் பலனானது நன்மைகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உள்ளது. எனவே இவர்களுக்கு 5/4/2025 வரை உள்ள காலகட்டங்கள் எதை தொட்டால் சாதகமாக இருக்கும். நண்பர்களினால் உதவி கிடைக்கும். வேற்று இனத்தவர்களினால் பலன்கள் அதிகமாக கிடைத்து முழுமையான நன்மை அடைந்து இவர்கள் தொழில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கல்வித்துறையில் படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் ரேங்கு கிடைத்து வேலைக்கு செல்வதும் படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இதில் முழுமையாக உண்டு என்பது திண்ணமாகும்.